அதே மேடையா வேற மேடையா?
அதே ஊர் தானே, அதே இ.நெடுங்குளம் தானே.
அது தெரியும்டா வெண்ணமேனே.
சரி சொல்றா.
இங்கிருந்து நான் கட்டி காத்த என் செவனப்பு கம்பெனி இப்படி முறதலே கிடக்கறா.
நூறு தள்ளி கிடக்கடா.
எப்போ நீங்கள்லாம் பசை விட்டுட்டு உட்காந்துருக்கீங்களா? இல்லை ஓசி வண்டியில் வந்தாலும் விட்டுட்டு போயிட்டாங்களா? வெளியூர் அண்ணன் தம்பி மாதிரி தெரியுது இதெல்லாம். வெளியூர்காரங்களாம் ரொம்ப நன்றி. இப்போ இப்போ நான் எதுக்கு இவ்வளோ வருத்தப்படுறேன்னா, எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமையை நினச்சா யாரு வத்தவில்லையோ எஸ்பி கோட்டை தேவை சொந்தக்கார ஊருன்னு ஏழு மணிக்கெல்லாம் வேலை வெள்ளை அடிச்சானடா.
வேலை வேலை அடிச்சாடா.
எல்லாமே மைச்சட்டு தூரத்தில் இருக்க குழாயெல்லாம் ஒன்றுவா கழட்டி வாப்பா. விதி அவ்வளோதான். நான் என்ன செய்வேன்? பொம்பளையெல்லாம் காணா சாணியோட போயிடுச்சுலாத்தா.
அண்ணே
சாணி தெளிக்க போயிடுச்சாடா எடுபட்டவளே.
அப்படி கேள்றா, பயந்து வருது இல்லை.
என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும், ஏதோ பாவம் ஆடு உரிக்க வந்தே மாதிரி தெரியும். எங்கள் அப்பா பேரு
சொன்னா தானே தெரியும்.
வேக்குரு.
வேர்க்கூர் நானே பேர் வைப்பாங்க.
இல்லடா, அவருக்கு வேக்குரு. குறிஞ்சி நாடு எங்க அப்பா நம்பிராஜன் பேரு.
என்னடா
ஏழு தலைமுறையா எங்க அப்பா தான் தலைவராக இருந்தார்.
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
யாரு பூச்சி பேரனா? போன எலெக்ஷனில் எங்கள் அப்பா தோற்று போனார்.
ஏன்னு அப்பா தோத்தாரு?
ஒரு ஓட்டில் தான் தோற்று போனார்.
எப்படின்னே பரம்பரை பரம்பரையா ஜெயிச்சு வந்த குடும்பம் மொட்டை நாக்கு ப்ரோ. ஜெயிச்சு வந்த குடும்பம் எப்படிடா தோத்துச்சு?
ஒரே ஒரு ஓட்டு தான். அது எங்கள் அப்பா தான் மாற்றி குத்திவிட்டேன். கருப்பை இறங்கும் போல் ஸ்டாம்பு எடுத்து இப்படியே ஆடி இருக்கேன். எங்கள் அப்பா நின்றது தென்னை மரம், எதிர்த்துன்றவன் இளநீ, அதில் குத்தி விட்டேன். நரம்பு தெளிச்சு முட்டை.
அந்த இடத்துல யானே அப்பாவுக்கு சாமி வரணும்.
அதுக்காக பீங்கான் கிடக்கிற இடத்துல வருவேன், வேலையை பார்ப்பான். திருப்பி அப்பா
ஸ்டாம்பு எடுத்து குத்திட்டாரா?
ரோசப்பட்டு நான் பொண்டாட்டிட்டு போனால் கஞ்சி ஊற்ற மாட்டான். பிள்ளைய ஏழு பேரை நம்மளை நோத்தங்கமான வை வாங்கின்னு நான் ஆண்டுக்கு சாகணும்னு கயிறு எடுத்துகிட்டு போயிட்டார். கயிறு எடுத்து போனால் வெண்ணமையும் தூக்கு பிடிச்சி ஆக வேண்டியதானே. சாமியை கும்பிட்டு கயத்தை போடுறான் நான் அண்ணாந்து. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி இன்னொருத்தையும் தூக்கிட்டு கிடந்தீங்க, பயந்துட்டு வீட்டுக்கு ஓடியான்ட்டேன். ஓடியாந்து பேய் பிடிச்சி பதினெட்டாயிரம் செலவு.
சே,
மறுநாள் அஞ்சு மணிக்கெல்லாம் தங்கப்பாண்டியா அடே அப்பா அம்மா சேலையை உருவிட்டு போயிருக்கார், கயிறு இல்லை.
சேலையை உருவிட்டு போய் தூக்கு போடும்போது அம்மா பின்னாடி போயிடுச்சு. சேலையை குடுறா, கொடுத்துப்புடு நீ சாடான்று. சாவுல கூட வளரும்.
நல்ல அம்மா.
மறுநாள் மூணு மணிக்கெல்லாம் அப்பா கயத்தை எடுத்துகிட்டு போய் கருவ மரத்துக்கு போயிருக்காரு. அங்கேயே அந்த அகராதி பயவில்லையோ தண்ணி அடிச்சு விட்டு வெள்ளை பிளாஸ்டிக் கவரை கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு பேய் நினச்சி ஓடியாது.
சி
இன்னும் கயத்துக்கு நமக்கு ராஜி இல்லைன்ட்டு மருந்தை குடிச்சு விட்டாரு.
என்ன சொல்ற? அப்பா செத்து
நாங்கள் தூக்கிட்டு ராம்நாட்டுக்கு போனால் காப்பாற்ற முடியான்ட்டாங்க.
என்ன சொல்றிய?
சரின்னு மதுரைக்கு போனோம், அங்கேயும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னால் மெட்ராஸுக்கு போயிட்டோம்.
சரிண்ணே.
அங்கே போய் பார்த்தா எங்கள் அப்பா மருந்தை குடிக்கல, அம்மாவுக்கு இருமலுக்கு வாங்கின டானிக்கை குடிச்சிருக்கேன்.
ஷோ
ரெண்டு பேரும் பார்த்தவன் டாக்டர் கிடையாது, நூற்றி எட்டு டிரைவர் சோதனை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ நேற்று நடந்துருச்சுப்பா.
ஏண்ணே
அப்பா சோழி முடிச்சு.
அப்பா செத்து போயிட்டாரண்ணே.
சொல்ல வர்றா வேண்டாமே,
சரி சொல்றா.
கீழே கொப்பில் தொங்கு தொங்குனாத்தான் நமக்கு கிரகம் பிடிக்குதுன்னு அப்பா மர உச்சியில் போய் கயத்தை போட்டுக்கிட்டு காலை நீட்டியிருக்காரு. கொப்பு தட்டியிருக்கு. சரின்னு இடைவெளியில் குதிச்சிட்டார். கயத்தோடு குதிக்கும் போது கொப்பு ஒடிஞ்சு அந்த நேரம் எவனோ வெளியே இருந்திருக்கேன் மம்பட்டி எப்படி வச்சுக்கிட்டு அவன் சங்கிலே வெட்டி அப்பாவுக்கு எப்படியோ வெதரு கணையை அடிச்சு போச்சு.
அப்பாவுக்கு கொட்டை போச்சானே?
என்ன மரம்னு கேளு, முருங்கை மரத்தில் நின்றுருக்கான்டா.
ஆஹா.
ஏழு வெள்ளியே பார்த்தாருங்க அப்பா. அது ஒரு மனுஷனும் குறையில்லைன்னு பார்க்குறேன். எட்டாவது வெள்ளிக்கு எங்கள் ஆத்தா அங்கேயே மகனையை போய் சுரண்டி இருக்கார். ரெண்டு ரெண்டு பேராக இருந்தால் விளையாண்டுக்குருவாங்க வா அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அம்மா சொன்னிச்சு, செரு பிஞ்சு போகும், கர்ப்பப்பையில் இடம் இல்லை, ஏன்னா முதுகுளத்தூர் ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, ஏதாவது செஞ்சு விட்டு போடா அப்படின்னு சொன்னேன். அதையும் அதையும் தூக்கிட்டு கம்மாக்கில் போய் படுத்திருக்கேன்.
கட்டப்பை
வீச்சம் படுத்தவை
கட்டப்பையில் என்னன்னே செய்ய முடியும்?
அது அவன்கிட்ட போய் கேளு. சரின்னு நேரம் செல்லுன்னு எதிர்த்த விட்டு முனியாண்டி சொல்லும்போது
நீனும் கட்டப்பையை தூக்கூடாதுனாரா?
சாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் ஜாத ஜோசியர்கிட்ட போய் பார்க்கும்போது ஜோசியர் நோட்டை பிரித்து பார்த்தவர் அப்பாவை ரெண்டு அரை அரைஞ்சு விட்டார்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
அவன் கொண்டு போனது காது ஊற்று மொய் நோட்டை தூக்கிட்டு போயிருக்கேன். ஓ வச்சுக்கிட்டு எனக்கு நேரமே சரி. சரின்னு மறுநாள் வந்து எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, ஏன் போய் ஜோசியர்கிட்ட போய் அடி வாங்கினீங்க, இந்த மாதிரி மாற்றி தூக்கிட்டு போய் நீ தானே சொன்ன நோட்டில் மஞ்சள் தடவி இருக்கும்னு, எல்லா நோட்லேயும் கொங்கா பையிலையும் அதை தாண்டா தடவி இருக்கும், முருகான அட்டை இருக்கும், அதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்க. அட்டையை எடுத்துகிட்டு போயிருக்காரு. போனவனே ஜோசியர் ஆட்டுக்குட்டி கொலையிலத்துக்கு இருந்திருக்காரு பாவம். அப்பாவை கத்திக்கம்பில் புடதையில் ஓட்டேன்.
என்ன கரெக்டாக அப்பா சாதகம் தானே கொடுத்தாரு?
கரண்ட் புள்ள அட்டையை தூக்கிட்டு போயிருக்கான்டா மாற்றி. ஓ
ஷோ
கடைசி வரைக்கும் நான் சொல்லவே மாட்டேன். தம்பி இங்கே வாங்களேன். ஏன்னா உடம்பு கனத்தவன் எந்த ஊர்லேயும் களை வாங்க மாட்டாங்க. ஏன்னா விரட்டுனா ஓட முடியாது அவங்களால. வாப்பு தம்பி வாப்பு.
ஐயா
மடுவு கணக்குதாடா, வாடா. ஊர் சாப்பாடு தானா?
ஆ
எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆம்பளை கிடைக்காத ஒன்றும் கணேசி கோயில கூட காசி மாதிரி ஆள்கிட்ட வாங்கிடலாம். பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது ஐயா.
ஐயா
கரடி தாயத்து எனக்கு ஒரு உதவி தெரியல.
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
உங்கள் ஊர் பக்கம் எதுவும் பழச வட்டா கிடக்குமா? செகநட்டு ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, வயக்காட்டில் கிட அமர்த்திக்கிறேன்.
அந்த அளவுக்கு போயிட்டியானே
இதோட கேவலமாக ஏழு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க.
விதி.
இல்லை பேக்குதி இல்லை.
பேக்குதியா?
உங்கள் ஊரில் எதுவும் இருக்கா? எனக்கு பொம்பளை கல்யாணம் ஆகலைங்க.
கவலைப்படாதீங்க மச்சான்,
ஏன் நீங்கள் மண்டி ஓடலாம்ன்றீங்களா?
என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி தரேங்க.
சரி சரி, உணர்ச்சி வசப்படுவே இல்லை. உங்கள் தங்கச்சி யார் எப்படி இருக்கும்?
அம்புட்டு அழகா இருக்கு என் தங்கச்சி.
உன் தங்கச்சியை நான் கட்டி அடுத்த கலரிக்கு இந்த நெடுங்குளத்துக்கு நெட்ட புள்ளையோடு நான் வரணும். உங்கள் தங்கச்சி நான் கட்டுறது பெருசு இல்லை, அவளோட அந்த பொம்பளையும் அழகாக இருக்கக்கூடாது. இந்த நெடுங்குளம் பொம்பளை ஆளுங்க அக்காவெல்லாம் உட்காந்துருக்கு, அதுக்கு பூரா மண்ணில் முட்டணும், நம்ம இப்படி அழகாக பிறக்கலைன்னு.
காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கலாம்
அந்த மாதிரி ஒரு தேவதையை கொண்டு வாங்க மச்சான்.
மச்சான்.
ஆ நல்லா இருக்குமா மச்சான்?
காஞ்சிபுரம் போயிருக்கலாம் மச்சான்.
ஆமாம்
காஞ்சிபுரத்தில் என்ன உசந்தது பட்டு தான் காமாட்சி அம்மன்.
ஆமாச்சி.
அதை விட உசந்தது பட்டுங்க.
ஆமாங்க காஞ்சிபட்டு
அந் அந்த பட்டு தாங்க என் தங்கச்சி.
ஐயா கிராஸு
மினு மினுன்னு மின்னும்
ஐயா மின்னுது, லைட்டை அமர்த்துது, போய் கூட்டு வாங்க. இல்லை இவன் பொண்ணு கூப்பிட போகிறான்னா இல்லை காது ஊத்துக்கு லாரி கூப்பிட போகிறானா? என் தேவதை வர போகிறா. என்ன எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் சிரிக்குதுங்க? ஐயோ ஏதோ குறிய கிளப்பிட்டாங்க.
மச்சான். என் தங்கச்சி காமாட்சி வந்திருக்குங்க.
ஏன் ஏக்கா சிரிக்கிறியே? தம்பிக்கு இந்த பொண்ணு நல்லா இருக்காத்தா? ஏய் மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா. ஐயனார் இருக்கும்போது எப்பறம் முனி ஓட்டம் இருக்கும்?
என் தங்கச்சி சேலை கட்டினதை பார்த்து போறாம
ஏங்க என்னமோங்க போச்சுங்க ஒரு பிரேத மாதிரி.
பிரேதம் இல்லைங்க, என் தங்கச்சிங்க.
தங்கச்சி அங்க ஐயோ அப்பா என்னை கொல்ல பார்க்குறாங்கடா.
தங்கச்சி என் தங்கச்சி
ஏன் எங்கள் அக்கா பிடிச்சிருக்குது. ஐயோ அப்பா ஏதோ கொல்ல பார்க்குறாங்க.
இருமா மூடு வருது இருமா
அப்போ ஏதோ கொண்டு வந்துட்டேன். சாயலுடைய கருவாடை தூக்கிட்டு வந்துட்டானா? என்னடா இளவாடா?
மச்சான்.
ஆ
என் தங்கச்சி காமாட்சி வந்திருக்குங்க.
ஐயா அது காமாட்சியோ மாங்காய் ஊறுகாயோ?
ஆஹா,
என்னக்கா கைய கைய காட்டுற? இரு, அழகா இருந்தால் உங்களுக்கு பொறுக்காது.
என் தங்கச்சி சேலை
இதைத்தான் கட்டிக்கிட்டு போய் நான் மாடி தமிழில் சர்க்கஸ் நடத்த போகிறேன்.
உங்கள் தங்கச்சியை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க. அப்போத்தான் சின்ன சிறுசுக பிடிச்சா தானே மச்சான் கல்யாணம் பண்ண முடியும்.
அத்தான்
என்ன பனை மர மட்டையை உரிச்ச மாதிரி சத்தம் வருது?
ஒன்றும் இல்லை மச்சான், கூழில் கொஞ்சம் மோர் நிறைய சேர்த்து குடிச்சிருச்சு தங்கச்சி.
ஓ மோறது குடிச்சு தொலைச்சிட்டாடா. பாட்டு பாட சொல்லுங்க.
பாடுறா காமாட்சி.
ஏன்னா வீட்டில் வயக்காட்டில் படுத்துக்கிறத கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
பாட்டு பாடவா?
பாடுதாயி
கொட்டையும் பாக்கும்.
கொஞ்சம் இரு, அலசிட்டு வரேன்.
கொட்டையை போய் இந்த நேரத்தில் அலசலாம் மச்சான். சிரிக்காத மச்சான்.
பணம் கோந்தைய மூடு தாய். எங்கள் அக்காவுக்கு நல்லா தானே சிரிக்குது. ஏத்தா இது என்னடா இது சத்துன்னு உள்ள மிச்சப்பட்ட உருண்டையை உருட்டுன மாதிரி நாசமாக போக. இன்னும் எந்த ஆம்பளைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதுன்னே.
ஏன் ஞாபகமா இருக்கா?
பொண்டா பொண்டாட்டி போய் தொடும்போது ஓ மண்டதே ஞாபகம் இருக்கு. ஏலே பொம்பளையா இல்லை காலையில் கிடக்க நட்டுவா காலியாடா? மின்சார பூவே பெண் பூவே என் அடி குச்சிக்காரி முண்டை காமாட்சி. இன்னும் ரெண்டு நாளைக்கு கஞ்சி குடிக்கும் போது உமட்டுமே. ஐயா காவல்துறை துப்பாக்கி இருந்தால் சுட முடியுமா? என் மேலே கூட கேஸ் போடுங்க, நல்லா இருக்கு. இது சுற்று வேப்பனா வாடையா வருதுல நாசமா போ. இதாண்டா உன் தங்கச்சியாடா?
இதாங்க காமாட்சி.
முடி பூச்சி வெட்டுதா? அதுக்கோசம் வேப்பனை தேய்ச்ச மச்சான்.
முடிய
பூச்சி வெட்டுது, தொடாதீங்க.
ஏன் சீக்கா என்னை பிடிச்சிருக்காடா காமாட்சி?
இப்ப எல்லாம் கேட்காதீங்க. நான் குதிரை எடுப்பு வரைக்கும் விரதம் இருக்கேன்.
எது குதிரை உண்மையிலே வந்து உன்னை பாஞ்சாலும் பாஞ்சிரும் போயிரு. குதிரை முண்டை என்ன குதிரை எடுக்காத?
நான் காலையில் கோலம் போடணும், குதிரைக்கு கோலம் போடணும்.
எது ஏக்கா இதை இங்கே வச்சுக்கிட்டு நூறு நாள் வேலைக்கு கூட்டி போறீங்களா? ஆஃபீஸருக்கு வெட்டிடுறோம்.
என்ன அந்த ஆத்தால வாயை பொத்திக்கிட்டு சிரிக்கிற?
ஏ ஓ அழகுல இது பண்ணுதுங்க.
ஏன் என்னை காலம் பூரா அழகா இருக்கீங்களாக்கு நீங்கள்?
ஆ
தொடா
ஏய் ரொம்ப நடிக்காத, இடுப்பு ஓடிச்சு போடு.
தங்கச்சி காமாட்சி.
ஏய் ரொம்ப இது பண்ணாரா தடுப்பூசி முண்டை. நான் உன்னை கட்டிக்கிறேன்.
வேணாம், பிடிக்கல
ஏன்? யாருக்கு?
எனக்கு உங்களை பிடிக்கல.
நான் என்ன குறை?
நான் எவ்வளவு அழகா இருக்கேன் அண்ணே.
தங்கச்சி
ஏழை ஓட்ட புள்ள அரைஞ்சு விடுவேன். நொன்னே நொன்னேன்னு எழு தடவை. எப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து கூட படுத்துக்கிறியாப்பா? என்ன தங்கச்சி வளர்த்து வச்சிருக்க? என்னை ஏன் பிடிக்கல காமாட்சி?
நான் உனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லையானே.
என்னடா தங்கம் பண்றது?
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி பூனை பைய கையில் போய்
யாரு கிளி?
அவன் மூஞ்சியை பாரு, ஏழு கருவாடு அந்த பூனை ஆட்டம் பார்த்துக்கிட்டு.
நான் உள்ள போய் ரெண்டு செருப்புட்டு என் தலையில் அடிச்சிட்டு வரவா? காமாட்சி கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்தோம்னு சொன்னீங்களாக்கா தாயி காமாட்சி, உன் முகத்தில் முழிச்சதே எந்த பரிசமும் போடணும். யாரு கிளி யாரு? யார் பார்த்தா யாரு கிளி யாரு பூனை?
நான் தான் கிளி, நீ தான்.
விஜி,
நேத்து ராத்திரி
நேத்தே முத முறையாக தொப்பு இல்லாத பொம்பளையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மூடி வச்சத்தா வாமடம் முன்ன மாதிரி.
இந்தா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு தெரியக்கூடாது.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆயிட்டு போகுது.
ஒத்துமையாக இருக்கணும் அக்கா தங்கச்சி. விஜி, உனக்கு உனக்கா திருக்கவாள் வாங்கி வச்சிருக்கேன், இங்கே வா.
என்ன சத்தம் இங்க? என்ன கூப்பிட்டீங்க?
ரெண்டே கால் ஆயிடுச்சு.
இந்த ஐயனார் குதிரை அடுப்புக்கு நீ போனேன்னா நெடுங்குளம் எங்கள் அக்கா தங்கச்சி பூரா சொல்லுவாங்க.
என்ன பண்ணுவாங்க? என்னன்னு?
எம்கேஆருடைய இளையதாரத்தை பூரா எங்கள் ஏரியா பொம்பளை எப்படி தெரியுமா சொல்லும்? இளைய வடியா இளைய வடியான்றோம்.
சரி.
நீ எனக்கு இளைய வடியா, இதே உங்க அக்கா புளியம்பழ தேவடியா.
சீ, புளியம்பழம்.
புளியும் பழ தேவையாவா?
ஐயே, என்னடி உன் பேர் இப்படி இருக்கு? ஏய், முதல்ல இறக்கடி புடவைய.
ஏய் நான் இறக்குற ஏத்துறேன்.
நல்லா கண்டங்கருவ மாதிரி வச்சுட்டு தூக்கி.
ஓ
சண்டை சண்டை விடாத.
டேய்,
ஏழை என்ன சண்டையோட போடா போடா அவதாரி பழைய. ஏய் உனக்கெல்லாம் வெட்கம் இல்ல?
உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொன்னா அடுத்த புருஷனுக்கு அலையிற.
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கும், உனக்கெல்லாம் புருஷன் கிடையாது.
ஓடி என்கிட்ட ஓடி.
போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
நீ போய் புளிய மரத்துல போய் ஏறு, இல்ல போஸ்ட் மரத்தை ஏறு.
ஏய் சண்டை விடாதீங்க. அடியா சண்டை விடாத.
இந்த வந்துச்சா என்கிட்ட என்கிட்ட தான் வருவியா? கட்டிக்குமே கட்டிக்கு என்கிட்ட தானே வருவா.
ஐயோ தங்கச்சி கோவப்படாதடா.
மூத்த தாரமா, மூத்த தாரம், மூத்த தாரம், மூத்திரத்தை வாங்கி நான் இதுலயே வச்சு மிதிச்சிருவேண்டி.
இதுல உனக்கெல்லாம் புருஷன் கிடையாது. போய் தென்னை மரம் ஏழை
ஏ ஏ ஏ ஆடுகாலி பயலே, டேய்
ஏழை ஆடு ஆடி போல என்னடா இங்க கொட்டாட்டம் போடுற? அல்ல அங்க இருந்து
ஐயோ தங்கச்சி காமாட்சி,
கொட்டாட்டம் நடி கொண்டாட்டம், வாயில கரைச்சுக்கிட்டு ஊத்த.
நல்லா குழுமையாட்டமா கொண்டு வந்துட்டேன்.
ஆமா, நல்லா ஈரு குச்சி மாதிரி கறந்துட்டான். ஓடி ஓடி எலும்பி முண்டை.
யார் யாரு யார் எலும்பு? ஏழா எலும்ப எலும்ப தாண்டி
ஆமா, எலும்பிட்டாலும் உன்னை பார்த்ததும்.
ஏழை அவதாரி பயலே. ஏழை கடிக்குமே கடிக்கு குடிக்குமே குடிக்கு என்கிட்ட தானே வர்ற? என்கிட்ட தானே வர்ற?
ஆமா ஆமா, நீ நல்லா ஒட்டடை குச்சி மாதிரி இருந்தா உன்கிட்ட எவன் வருவான்?
அவன் நல்லா குந்தாடுத்திருக்கான். யாரு ஏட்ட வர? நீயே வச்சுக்க, நீயா நீயே வச்சுக்க.
ஏ நீயே வச்சுக்கோ உன்னோடத. ஏய், மரியாதை உனக்கு அவள் தான் சொல்லிட்டேன்.
உனக்கு என்ன மரியாதை?
ஏய் என்னடி இங்க பாரு, இழுத்து வச்சு அறுத்து புடுவேன், அறுத்து.
பிடிச்சி அடுத்த புருவாரு.
ஓடி ஊற மேஞ்ச முண்டை,
நீ போடி ஊருலயே தெரிஞ்சவ.
ஓடி பெட்டிக்கார வச்சுக்கிட்ட கீரை முண்டை.
இந்த வந்துட்டியா? என்கிட்ட தான் வந்துருவேன், என்கிட்ட தான் வந்துருவேன். என்கிட்ட என்னடா?
எதுக்கு இப்படி ஆம்பளைக்கு கிடந்து அலையிற?
என்ன ஒரு
ஏய் என்ன குறையா? என்ன குறையா? ஏழை எந்த குறை இல்லாம இருக்க? ஏப்பா புதாரி போய் மணி ஆட்டுப்பா.
தங்கச்சி உனக்காண்டி அண்ணன் கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன்டா.
ஏழை போட குந்தாணி பேல கரும்பு உண்டு இல்லாத நான் தெரிய மாட்டேன்.
ஏ சண்டை விடாம இருக்குடி
ஏய்,
ஏய் ஏய், இங்க இரு, ஒழுக்கமா மரியாதையா வேற ஒரு புருஷனை தேடு. ஏன் புருஷன் மேல கைய வச்சா உனக்கு மான மரியாதை அந்த ஊர்ல கெடுத்து போடுவேன், கெடுத்து.
நீ என்ன என்ன சொல்றதா?
நீ என்ன என்ன சொல்றவ?
என்ன என்ன சொல்ற?
நீ என்ன நீ வச்ச ஆளா நானு?
புருஷன்
ஏன் ஒரிஜினல் புருஷன்டி.
காலையில ஒரு அடி.
ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது என்னடி அந்த கொட்டை நவாப்பழ கலர்ல இருக்கு?
ஏழை ஏழை குந்தாரி பேல தங்கச்சி என்ன வார்த்தைடா சொல்ற? அவதாரி பேல என்ன அவனோட சேர்ந்து என்ன சொல்றேடா?
ஆம்பளைக்கு கடந்து அலையிற low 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 நாய் மாதிரி.
தங்கச்சி.
யாரு நீ அலையிறவ?
ஏ பாடி
பாத்தா
தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
இல்ல நீ அலையிற.
ஆ ரெடி கேமரா.
ஏழேலங்கிளையே ஏழமல ஒயிலே.
ஏழேல குயிலே இளமன மயிலே அலோல பாடும் வண்ணமே மயிலே வராத மல கூரத்தேய மாலை வந்தனே மாமன் தானே. நெஞ்சு நாக்கடிச்சு நக்கு நாக்கடி நெஞ்சு நாக்கடிச்சு நெஞ்சு நாக்கடிச்சு நக்கு நாக்கடி நெஞ்சு நாக்கடிச்சு. என்னாச்சு?
தங்கச்சிக்கு கொட்டை போச்சு.
போச்சா?
ஏ கல்லு சேரி கண்ணமாயனே, நீ வீரனா இருப்பேன்னு நான் உனக்கு தாடா வாக்க போட்டு வந்தேன். நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்த.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பை வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏயா மனசு. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா உம்மோட போத்து குழங்குங்க ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா உம்மோட போத்து குழங்குங்க ரோசா. ஆடு குயிலே விளையாடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு குயிலே. உன்னை எண்ணி கண்ணி மனம் எங்கது பாரு கேசவனு. ஏழேல குயிலே இளமான மயிலே ஆளோட பாடும் அண்ணமே மயிலே வராத வாழ கூறத்து வந்தன மாமன் தாரே.
மானே.
உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். உங்களைத்தான் கட்டிக்கிட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். ஊரண்ட உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தா சேருங்க போதும். ஊரண்ட உலகம் என்ன எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது. காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு ஒரு யோகம் இருக்கு. தொட்டகள் கிட்டகுரல் ஒன்னிட உள்ளா சேர்ந்திருக்கு. எழல குயிலே இளமயிலே ஆளோட பாடும் அன்னமே மயிலே வாடாத வாழ கூறத்தேய மானே பட்டனே மாமத்தானே. நெஞ்சு நகர் நக்கு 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 நக்கு
குஞ்சு நக்கடி நக்கு நக்கடி குஞ்சு நக்கடி சிந்து.
ஸ்ரீ வைகுண்டம் சுரேஷ் தேவர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மற்றும் குருவிக்காத்தி காசி தேவர் நம்புமணி மற்றும் அத்தனை பேர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி புத்துரு காசி.
இன்னொரு எட்டு பேர் சேர்த்துக்கோங்க, இரநூறுவா வர்றதுக்கு.
காசி ஓடிரு ஓடிரு.
அண்ணா பறவை விரட்டுவோமா?
ஆலோலாய்
அண்ணா இவங்க யாரு?
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்தனாங்க?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அது என்ன ஏ அண்ணே, இவங்களை தெரியும், எங்களுக்கு தெரியாம அங்க என்ன ஏத்துறியா?
கர்ப்பமா இருக்கு, மூணு மாசம் முழுகாம இருக்கும்.
வயிறு இருக்கா?
டாக்டர் கேட்டேன் வயிறு தெரியாது.
வயிறை புடிச்சு பாக்குறீங்களா?
புள்ள இருக்கா?
இந்த புடிச்சு கையை விட்டு பாருங்க.
டாக்டர் இருக்காரா இல்லையா?
பூரா ஆம்பளை ஆள் இருக்கா, தூக்கி எடுத்துடுற.
இதுக்கெல்லாம் புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
அப்படி
பிள்ளை வரந்தா அப்படியே தொக்கெடுத்த மருந்து மாதிரி தான் இருக்கும்.
டாக்டர் இருக்காரா? இவங்க பார்த்த டாக்டர்
பார்த்த டாக்டர் இல்ல
வாங்க இங்க வர ஐயனா இருக்கு. என் பொண்டாட்டி முடி எடுத்துட்டாலே பூ முடி தானடி எடுக்க சொன்னேன், உன்னை யாரு ஒட்டை எடுக்க சொன்னா?
அட மொட்டை முட்டைய போய் நீ கல்யாணம் பண்ணிருக்க பாரு.
கிறுக்கு பயம் இல்லை.
ஐயா. நெடுங்குளத்துல ரொம்ப பேர் போலும் கிடைக்குமே. நாளைக்கு முதுகுளத்து உருவம் பேசுவாங்க. நெடுங்குளத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன கேட்டா மதத்தை புடுங்கினான்னு சொல்லட்டும்.
ஆனால் கழுத்திருப்பேன் சேவை மாதிரி போதும் மண்டையும் கிட்டேன்.
தங்கச்சி காமாட்சி.
தகச்சி கண்ணும் கருத்துமா அப்பா சொன்னார்.
அண்ணா. ம், ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பறவை.
வரைய வெட்டுவான். ஆலோலாய்
ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலம்.
ஓ ஆளுக்கு ஒரு பக்கமா
அண்ணா நான் நான் மேல நிக்க பாக்குறேன், நீங்க கீழே நின்னு பாருங்க.
பாக்குறேன். வா பார்த்தா போ.
ஆலோலம் சோ.